ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முட்டை அடை வச்சுருந்தோம். வாங்க நம்ம அந்த முட்டை எப்படி பொரிச்சிருக்கு என்னன்னு பார்ப்போம். எத்தனை குஞ்சு எல்லாம் வந்திருக்கு என்னன்னு பார்ப்போம். இதை நம்ம வந்து நம்மளோட இன்குபேட்டரு, இது நம்மளே செஞ்ச இன்குபேட்டரு. இதில் வந்து ஒரு 50 முட்டைக்கிட்ட வச்சுருந்தேன். இப்போ இதில் வந்து இப்போ குஞ்சு எல்லாம் மூக்கு கொத்தி இப்போ குஞ்சை பொரிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இப்போ ஒரு 20 குஞ்சு கிட்ட இப்போ பொரிச்சிருக்கு. 130 முட்டை இருக்குது. எல்லாம் மூக்கு கொத்தி இருக்குது. இந்த கோழிக்கு பாருங்கள் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். 70 இருக்குது. 70 75 இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மூடியை திறக்கவும் இந்த ஈரப்பதம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வரும். நீங்கள் மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 70 75 இப்படி ஏறிக்கிட்டு 75 வரை இருந்தால் போதுமானது. இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சுக்கிட்டு வராத அளவுக்கு நம்ம இங்கிட்டு பார்க்க இந்த தண்ணி கீழே வந்து விழுந்துடாத அளவுக்கு நம்ம தடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பார்த்துக்கிறங்க. தண்ணி கீழே விழுந்துடாத அளவுக்கு பார்த்துக்கிறங்க. இது வந்து நம்மளே செஞ்ச இன்குபேட்டரு. அடுத்தது இந்த முட்டையெல்லாம் பொரிக்கவும் அடுத்தது உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.